12 ஆண்டுகளாய் தஞ்சை மக்களின் இருதய துடிப்பாய் மீனாட்சி மருத்துவமனை தஞ்சாவூர்.
Kalyanamalai kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். kalyanamalai kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
தமிழ்நாடு இயற்கை உணவு உற்பத்தியாளர்களின் கூட்டமைப்போடு இணைந்து கல்யாண மாலையின் தஞ்சாவூர் சிறப்பு pattimandram. இன்றைய விவசாயிகளின் வாழ்க்கை பசுமையாக இருக்கிறதா, வாடி இருக்கிறதா? சென்ற வார தொடர்ச்சி.
நெஞ்சை அள்ளும் தஞ்சையில் வேளாண்மை என்பது வேலை அல்ல, வேள்வி என்று சிறப்பாக செய்து கொண்டிருக்கும் விவசாயிகளுக்காக கல்யாண மாலை மேடை அமைத்து கொடுத்து முன்னால் அமர்ந்து ரசித்துக் கொண்டிருக்கும் அன்னபூரணி போன்ற மீராம்மா அவர்களே, புன்னகை மன்னன் எங்கள் மோகன் ஐயா அவர்களே, pattimandram த்தின் ராஜா எங்கள் அன்பு சகோதரர் அவர்களே, இரு அணியிலும் வாதிடுவதற்காக வருகை தந்திருக்கும் விவசாய பேருள்ளங்களே, எனக்கு அடுத்து பேச இருக்கின்ற அருமை சகோதரி bharathi baskar அவர்களே, ஒரு மாபெரும் விவசாய மாநாடு போல கூடியிருக்கின்ற பசுமையான விவசாய பெருமக்களே, உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன்.
ம்
நடுவர் அவர்களே, ஒரு விஷயத்தை நல்லா வளர்க்கணும்னு நினைச்சோம்னா பாசிட்டிவா பேசணும்.
ம்
எல்லாம் நல்லா இருக்கு, இன்னும் நல்லா செய்வீங்க, வளர்வீங்க, இன்னும் மேல மேல கொண்டு வருவீங்கன்னு பேசணும்.
மோகன் சார் மாதிரி.
ஆமா, அவர் தான் அதுக்கு சரியான எடுத்துக்காட்டு. ஐயா தான்.
ம்
எப்படி இருந்தாலும் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லுவார் பார்த்தீங்களா, அதுதான் முக்கியம்.
ஆனா எதிரணியிலிருந்து 2 பேர் வந்து நிச்சயமாக விவசாயம் மேலே வருவது என்பது பசுமையாவது முடியாதுன்னு வருத்தப்பட்டு பேசிட்டு போயிருக்காரு. ஏன் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறீங்க? யாராவது விவசாயத்துக்கு திரும்பி இருக்கிறீர்களா அப்படின்னு அங்க பார்த்து ஒரு கேள்வி. எதுக்கு இவ்வளவு தூரம் கேட்கறீங்க? இந்த பக்கமா உட்கார்ந்துருக்குல, பச்சை புள்ள அந்த உட்கார்ந்துருக்கு,
கல்யாணம் ஆயிடுச்சுமா?
கல்யாணம் ஆயிருச்சு நமக்கு, அவ சின்ன பிள்ளை தானே,
அவரை போய் பச்சை பிள்ளைன்றீங்க.
இருக்கட்டும். ஐயா அவரே வந்திருக்காருல்ல, எப்படி பிரச்சனை பாருங்க. விஸ்காம் படிச்ச ஒரு இளைஞர் விவசாயத்தை நோக்கி வந்திருக்கிறார்னா இதை விட பசுமைக்கு வேற என்ன வேண்டும் அப்படின்னு யோசிக்காம யாராவது வந்திருக்கீங்களான்னு என்னையா கேள்வி.
ம் ம்
எவ்வளவு பிரமாதமா அந்த பிள்ளை வந்திருக்கு. இதுல எனக்கு என்ன ஆச்சரியம்னா, அவர் பாண்டிச்சேரிக்காரர்,
ம் ம் அது நிக்கிறதே கஷ்டம்ன்றீங்க.
நிக்கிறதே கஷ்டம். பாண்டிச்சேரி பிள்ளையா இருந்து அவர் இயல்பா வளர்ந்திருந்தா என்ன ஆயிருப்பாரு? விழுந்து உருளு சுந்தர்னு இருந்திருப்பாரு. ஆனா உழுது உன் சுந்தர்னு மாறி இருக்காருன்னா எவ்வளவு விழிப்புணர்வு இருந்தா பிள்ளை விவசாயத்தை எடுத்து இன்னைக்கு நடத்தி கொண்டு இருக்கிறதுங்கிறதுக்காக பாராட்ட வேண்டாமா?
ம்
யாரும் வரல யாரும் வரலன்னு ஏன் வருத்தப்படுறீங்க? விஸ்காம் இன்ஜினியர் வந்திருக்காக, ஐடி இன்ஜினியர் வந்திருக்காக, MBA படிச்சவங்க வந்திருக்காக, நீங்களும் வந்திருக்கீங்க. இன்னும் ஆமா, இவ்வளவு வந்த பிறகும் விவசாயி வருத்தமாக இருக்கிறார், வாடி போய் இருக்கிறார்.
மின்னல் மாதிரி நீங்களே வந்திருக்கீங்க.
ஆனா எனக்கு என்னன்னே புரியல, அந்த அணியிலிருந்து வந்த 2 பேருமே எங்களுக்கு கல்யாணம் ஆக மாட்டேங்குதே, விவசாயினா பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்களே. ஐயா இன்னைக்கு 2K kids பல பேருக்கு பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது.
ம்
போலீஸ்னா சொன்னா பொண்ணு தர மாட்டேங்கிறாங்க, வக்கீல்னு சொன்னா பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எல்லாருக்கும் தான் கிடைக்க கஷ்டமா இருக்கு.
தஞ்சாவூர்ல விவசாயம் நல்லா நடக்குதுல்ல, விவசாயிக்கு பொண்ணே கிடைக்கலன்னா இந்த மண்டபம் எதுக்கு?
நல்லா இருக்குல்ல? ஆமா, கல்யாண மண்டபம் எதுக்கு நடக்குது?
இவ்வளவு பெரிய மண்டபம் இருக்கு ஐயா.
இல்ல நான் என்ன சொல்றேன், அப்படி விவசாயிக்கு பொண்ணு கிடைக்கலன்னு ஏயா கஷ்டப்படுறீங்க? கல்யாண மாலைக்கு தானே வந்திருக்கோம். நம்ம மோகன் ஐயா மீரா அம்மாட்ட போய் ஐயா நான் விவசாய குடும்பம், எனக்கு ஒரு பொண்ணு பார்த்து சொல்லுங்கன்னா ஐயா அருமையா சொல்லிட்டு போறாரு.
ம் இதே மண்டபத்தில் கல்யாணத்தை பண்ணிடுவோம்.
சொல்லு நடந்துருமா இல்லையா? அப்படி நடக்குங்கய்யா, எதுக்கு வருத்தப்படுறீங்க? அதுல அவர் அழகா ஒரு பட்டியல் போட்டார். பத்தாயம், எருக்குழி இதெல்லாம் இருக்கிற வீடா இருந்தா பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படியா? வீட்டுல மாப்பிள்ளைக்கு அம்மா அப்பா இருந்தாதான் பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, பொண்ணு வேண்டாங்குது, அவங்களும் கூட தான் இருப்பாங்களா? அப்படி இருக்கு இன்னைக்கு சூழல். இன்னைக்கு கல்யாணத்தை பத்தி இவ்வளவு வருத்தமா பேசிட்டு போயிருக்கீங்க. நடுவர் அவர்களே அழகா சொன்னார் சகோதரர், கட்சி துண்டுகள் எத்தனை கலர் கலராக எங்களை பிரித்து போட்டு விட்டதுன்னு. கட்சி துண்டுகள் 1000 பிரித்து போட்டு இருக்கலாம், ஆனால் இந்த ஒற்றை பச்சை துண்டு என்பது உங்கள் ஒற்றுமையை காட்டிக் கொண்டிருக்கிறதா இல்லையா? அதை யோசித்து பாருங்கய்யா. இன்னைக்கு வந்துட்டு அவர் பேசும்போது சொல்றார், விவசாயி பிள்ளை விவசாயி ஆகிறார்களா? இது எல்லாருக்குமே இருக்கிற பிரச்சனை, விவசாயிக்கு மட்டும் இல்ல. இன்னைக்கு எந்த வீட்டுல பிள்ளைகள் அப்பா டாக்டர்னா பிள்ளை டாக்டர் ஆகிறதுன்னு விரும்புதா?
ஒரே ஒரு ஆள் தான் ஆகிறான், அரசியல்வாதி புள்ள அரசியல்வாதி ஆயிடுறான்.
ஐயா வீட்டுக்கு பத்திரமா போய் சேரணும்.
நானும் அரசியல்வாதி தாமா.
ஐயா யாரு பிள்ளை யாரு ஆகிட்டு இருக்காங்க? எந்த பிள்ளைகளும் நம்மளுடைய விருப்பத்தை ஏத்துக்கிற மாதிரி இல்ல, அதுவா விரும்பி விவசாயத்துக்கு வரணும். நம்ம உழுது உன் சுந்தர் மாதிரி அப்படி வரக்கூடிய பிள்ளைகள் இன்றைக்கு பெருகி இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. நடுவர் அவர்களே, எல்லாரும் ரெண்டு பக்கம் பேசினவங்க அவங்க சொன்னாங்க விவசாயத்துல எவ்வளவு ரிஸ்க் இருக்கு, எவ்வளவு கஷ்டம் இருக்குன்னு. அப்படி சொல்லாதீங்க ஐயா, எல்லா வேலையிலையும் ரிஸ்க் இருக்கு, இருக்கா இல்லையா? நடுவர் ஐயா பேசும்போதே சொன்னீங்க, பள்ளிக்கூடத்துல பாடம் நடத்த போன டீச்சருக்கு பையன் புஸ்தகத்துல இருந்து கத்திய கொண்டு போய் குத்திட்டான் ஐயா. இப்ப நான் யோசிக்கிறேன், டீச்சர் ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கலாம்ல, ஆஸ்பத்திரிக்கு போனா டாக்டரை குத்தி போட்டாங்கன்னு செய்தி வந்திருக்கு. நான் அதை யோசிச்சேன், அப்ப பேசாம கேஸ் போட்டுற வேண்டியதானேன்னு. வக்கீல குத்திட்டாங்கன்னு அடுத்த நாள் செய்தி. எங்கெங்கய்யா போறது? எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கு.
உங்க கண்ணுல நல்ல செய்தியே படாதாமா?
ரிஸ்க் எடுக்கிறத இல்ல, அதான் நடக்குது. அப்ப பாட்டுல நம்ம பேசாம விடுறா விடுறா ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் நமக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி அப்படின்னு நினைச்சாதான் நடைமுறையில வாழ்க்கை வாழ முடியும். அப்படி இருக்கையில விவசாயத்துல மட்டும்தான் பிரச்சனைன்னு ஏன் இவ்வளவு புலம்புறீங்கன்னு தான் எனக்கு புரியல. நடுவர் அவர்களே, மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கிற காலகட்டம், அந்த மாற்றத்திற்கு ஏற்றபடி நடந்து கொள்கின்ற விவசாயிகளின் வாழ்க்கை பல மடங்கு பசுமையாகி இருக்கிறதுங்கிறது தான் உண்மை. நடுவர் அவர்களே, இன்னைக்கு விவசாயிகளுக்கு இருக்கிற பெருமை எப்படி தெரியுமா? இன்னைக்கு நான் ஒரு பேராசிரியர், 60 வயசோட முடிஞ்சு போச்சு, ரிட்டையர்ட் ஆயிருவேன். ஆனா எங்க தாத்தா 80 வயசானாலும் விவசாயிங்கிற பெருமையோட நடமாடுறாரா இல்லையா? இந்த பசுமை போதாதா உங்களுக்கு?
போதும்.
உங்களுக்காகவே போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
எங்க சூப்பர் ஸ்டாரோட ஸ்டார் பச்சையப்பாஸ் ஃபார் பிரைஸ். எங்க வீட்டு 5 ஸ்டார்ஸோட 5 ஸ்டார்ஸ் ஃபார் பச்சையப்பா சில்க்ஸ். எப்படி சூப்பர்னா?
நடுவர் அவர்களை, பொள்ளாச்சியில போன மாசம் ஒரு கல்லூரியில பேச போயிருந்தேன். அவங்க ஒரே நிர்வாகத்துல engineering college, polytechnic, arts college எல்லாமே வச்சிருக்காங்க. அப்ப அவங்களோட பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த நிர்வாகத்துல சொன்னாங்க, நாங்க விவசாய குடும்பம், தென்னந்தோப்பு வச்சிருந்தோம் மேடம். பரவாயில்ல சார், விவசாய குடும்பத்திலிருந்து இவ்வளவு பெரிய கல்வி பணி ஆற்றுறீங்களேன்னு. ஆமா மேடம், எங்க தாத்தா தென்னந்தோப்பு வச்சிருந்தாரு. இப்போ நான் அந்த தென்னை நாரிலிருந்து மெத்தைகள், மிதியடிகள், கலைப்பொருட்கள் செய்து ஏற்றுமதி செய்கின்ற தொழிலுக்கு வந்துவிட்டேன் என்று சொல்கிறார் என்றால், அடுத்த தலைமுறை தானும் வளர்ந்து அந்த பகுதியில் இருக்கின்ற அத்தனை பேருக்கும் கல்விக்கண் கொடுத்து அந்த பகுதியவே பசுமையாக்கி இருக்கிறது என்றால் விவசாயியின் வாழ்க்கை பசுமையாக இருக்கிறதுங்கிறது தானே உண்மை. நடுவர் அவர்களே, வேற ஒண்ணும் வேண்டாம், ரொம்ப அழகா சொல்லுவாங்க, கிராமத்துல நிலமெல்லாம் நிறைய வைத்து விவசாயம் பண்றவங்களுக்கு என்ன பேரு? நிலக்கிழார்.
ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவோம்? லேண்ட்லார்டு. அப்ப என்ன அர்த்தம்? விவசாயிகள் என்பவர்கள் கடவுளுக்கு சமம் என்பதைத்தான் அருமையா சொல்லி இருக்கிறார்கள். லேண்ட்லார்டு இங்க உட்கார்ந்துருக்காரு பாருங்களேன் ஐயா, அழகா மகுடம் வச்ச மாதிரி தலப்பா கட்டி உட்கார்ந்து இருக்கிற கம்பீரத்தை பாருங்க ஐயா. வேற யாருக்கு இது வரும்? ஒரு பெரிய விவசாயிக்கு தான் அந்த எண்ணம் வரும். அந்த கம்பீரம் வரும்னா அந்த பசுமையாக இருக்க போய் தான் நடக்கிறது. நடுவர் அவர்களே, நாட்டாமேன்னு ஒரு படம் வந்தது, பார்த்தோம் இல்லையா?
வந்ததுங்க,
அதுல ரொம்ப முக்கியமான ஒரு சீன் வரும். டீச்சரை நினைக்கப்படாது, இல்ல இது ஒரு நல்ல காட்சி சொல்ல
நான் என்ன நினைக்கணும்னு நீங்க சொல்லக்கூடாது.
இல்ல. நடுவர் அவர்களே, அந்த நாட்டாமையில ஒரு காட்சி, ரொம்ப அற்புதமான ஒரு காட்சி. நாட்டாம கொஞ்சமா படிச்சவர், மேல் சட்டை கூட போடாம ஒரு துண்டு வேஷ்டிமா உட்கார்ந்து ஒரு ஊஞ்சல்ல உட்கார்ந்து இருப்பாரு. அவங்க வீட்டுக்கு பொண்ணு கொடுத்த ஒருத்தர் மிகப்பெரிய தொழிலதிபர். அவர் ஒரு 10 கார்ல வருவார். அந்த வீட்டு முன்னால காரை நிறுத்திட்டு வேகமா மேல படியேறி வருவாரு. இவர் ஊஞ்சல்ல உட்கார்ந்து இருக்கிறத பார்த்த உடனே தான் ஷூவெல்லாம் கலட்டி விட்டுட்டு கையை கட்டிட்டு அப்படியே பின்னால போய் நின்று வணங்கி, இந்த பக்கமா ஒரு வேலையா போனேன், ஐயாவை பார்த்துட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு பம்மி பேசுவார். இந்த காட்சி நமக்கு வேற எதை உணர்த்துகிறதோ இல்லையோ, அந்த இயக்குனர் நமக்கு ஒன்றை பதிய வைக்கிறார். எவ்வளவு பெரிய தொழிலதிபராக இருந்தாலும் அடிப்படையில் விவசாயிக்கு மரியாதை கொடுத்தால் தான் தொழில் வளரும் என்பதை அருமையா சொல்லியிருக்காங்க. கரும்பு விவசாயம் சிறப்பா நடந்தாதான் சர்க்கரை ஆலை நடக்கும். பருத்தி விவசாயம் வளர்ச்சி அடைந்தால்தான் நூற்பாலையும் பஞ்சாலையும் வளரும் என்றால் அடிப்படையில் இருக்கக்கூடிய விவசாயத்தை மறந்துவிடக் கூடாது. நடுவர் அவர்களே, நம்ம மதுரையை மணக்க வைப்பது மல்லிகை பூ, மலர் சாகுபடி. அதுக்குன்னு ஒரு வாசம் உண்டு, ஒரு நிறம் உண்டு. காலையில வரக்கூடிய மதுரை மல்லி சாயந்தரம் சிங்கப்பூர் மார்க்கெட்டுக்கு ஏற்றுமதி ஆகிறது என்றால் மலர் வணிகம் மதுரையில் இருந்து உலகம் முழுவதும் மணத்து கொண்டிருக்கிறது என்றால் அந்த விவசாயிகளின் வாழ்க்கை எவ்வளவு பசுமையாக இருக்கிறது என்பதை மீண்டும் நினைவுபடுத்துகிறோம். நடுவர் அவர்களே, தை மாசம், தை பிறந்தா வழி பிறந்தாச்சும்போம். தை மாசம் பொங்கல் வருகிறது. நன்றி அறிவிப்பு விழா என்று வேற யாருக்காவது இருக்கா ஐயா? விவசாயிக்கு தான் நன்றி அறிவிப்பு விழா என்று பொங்கலை கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்றால் அவர்கள் வாழ்க்கை பசுமையாக இருக்கிறது. அதிலும் சிறப்பாக மதுரையில மீனாட்சி சுந்தரேஸ்வரரும் ஒரு திருவிழாவுக்கு தை மாசம் தைப்பூசத்தை ஒட்டி சிந்தாமணி பக்கம் போவாங்க. எதுக்கு தெரியுமா? கதிர் அறுப்பு திருவிழான்னு ஒரு திருவிழா நடக்கும். சாமியே போய் நேரடியாக கதிர் அறுத்து அத்தனை மக்களுக்கும் அருள் பாலித்து வருகிறது என்றால் வாடி போய் இருந்தால் அந்த விழா இவ்வளவு நாட்கள் நடக்குமா? அப்போ இன்றைய காலகட்டத்தில் விவசாயிகளின் வாழ்க்கை பசுமையாகவே இருக்கிறது என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரேவதி சுப்புலட்சுமி அவர்கள் மிகச் சிறப்பாக பேசியிருக்கிறார். என் கையில் கலப்பையை கொடுத்து உழுக சொன்னால் என்ன ஆகும்? கலப்பைக்கு அடியில் நான் கிடப்பேன். விவசாயம்ன்றது வேறு ஒரு துறை. அந்த துறையை பற்றி எவ்வளவு முடியுமோ, எங்கே ரிஸ்க் இல்லை, வாத்தியாருக்கு இல்லையா? சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவனை திடீர்னு ஒரு ராத்திரியில் 1000 பேரை வீட்டுக்கு அனுப்பிடுறான். ஆனால் விவசாயியை வீட்டுக்கு அனுப்ப முடியாது. அனுப்பினால் அது நாடாகவே இருக்காது. இல்லை, அவங்க சொல்கிறது எவ்வளவு நல்ல விஷயம். அதை விட இந்த கதிர் பால் பிடிக்குதுல்ல, இந்த பால் பிடிச்ச கதிர் இருக்குல்ல, அதை பார்க்கும்போது ஒவ்வொரு விவசாயியின் மனமும் மகிழ்ச்சியால் பொங்குமா இல்லையா? பொங்கும் இல்லை. ஒரு பூ பூத்தாலே மணக்கிற ஒரு மனம், கதிர் அப்படியே பசுமையாக இருந்து விளைஞ்சு நிற்கும்போது எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். அது ஒரு நாளும் வாடாது. ரொம்ப சிறப்பாக பேசியிருக்கிறார்கள். இந்த அணி மிகச் சிறப்பாக செய்திருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் மீண்டும் பாராட்டுகள். நிறைவாக நீங்கள் அத்தனை பேரும் ஆவலோடு எதிர்பார்க்கிற திருமதி bharathi baskar அவர்கள்.
ஆசிரியரை குத்துறாங்கம்மா, அது வருத்தத்துக்குரிய விஷயம். ஆனாலும் நீங்கள் தொடர்ந்து ஆசிரியராக இருக்கீங்க. என்ன உங்களுக்கு செக்யூரிட்டி ஆஃப் சேலரி இருக்கு. 1ஆம் தேதி ஆனா உங்களோட ஃபோனில் டிங்குன்னு ஒரு SMS வருது, பார்க்குற போது என் முகம் பூவா மலருது. எந்த விவசாயிக்கு அந்த அஷூரன்ஸ் இருக்குன்னு நீங்கள் வந்து சொல்லுங்க.
இன்றைய விவசாயிகளின் வாழ்க்கை வாடித்தான் இருக்கிறது. அக்கறையோடு பேச வருகிறார் திருமதி bharathi baskar அடுத்த வாரம். உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai.com.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Kalyanamalai kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.